கல்யாண வீட்டில் பொண்ணுக்கு வாப்ப ரொம்ப முக்கியமான ஆள் இல்லை, அதனால் அவ ஏதாவது சொன்னால் கேட்டுக்கிற வேண்டியதுதான். இப்போ என்ன பேச சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளோ நேரம்லாம் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் பொண்ணுக்கு வாப்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறாருன்னு சொன்ன காரணத்தினால ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி இல்லை. ஆ ஆ பொண்ணு வாப்ப மாதிரி உட்காந்துருக்கீங்க நீங்கள். சரி, ரைட்டு. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தும் போதி என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன். அதாவது இது மாணவர் மன்றத்தினுடைய ஒரு சிறப்பான விழா. அதனால் இது எல்லா மதரசாக்கள்லையும் மாணவர்கள் தங்களுடைய பேச்சாற்றலை வளர்த்து கொள்வதற்காக வேண்டி இப்படிப்பட்ட மன்றங்கள் தமிழகத்தினுடைய எல்லா மதரசாக்கள்லையும் இருக்குது. என்ன பேச்சுன்னு இருக்குது, ஒன்றுக்காகாத விஷயத்தையும் கூட பெருசாக காட்டிடலாம் பேச்சாற்றல் இருந்துச்சுன்னா. இல்லைன்னு சொன்னால் இவர் எவ்வளோ உயர்ந்த சரக்கை வச்சுருந்தாலும் சரி, அது விலை போகாது. முல்லா நசீருத்தீன்ட்ட ஒரு ஆள் சொன்னாராம், ஏன் என்னுடைய குதிரையை ஒருத்தரும் வாங்க மாட்டேங்கிறான், அதனால் அதை சந்தையில் விற்றுத்தாங்க, உங்களுக்கு ஏதாவது நான் தர்றேன்னு சொன்னாராம். முல்லா சொன்னாராம் சரி அப்படின்னு சொல்லி சந்தையில் இவர் நின்று சத்தம் போட்டாராம், இந்த குதிரை இரண்டு கால் பாய்ச்சல் பாயும், ஏன்னா இன்னும் ரெண்டு கால் செயல்படாதுன்னு அர்த்தம். அதை சொல்லலை அவர், இரண்டு கால் பாய்ச்சலில் பாயும், இது எஜமானருக்கு அதிக செலவை வைக்காது, ரொம்ப சாப்பிடாது, அது சீமத்த நிலையில் ஒரு இருக்குதுன்னு சொல்லி அதை புகழ்ந்த புகழை பார்த்து பார்த்து பார்த்துட்டு அந்த எஜமானன் குதிரைக்கு எஜமானன் சொன்னானா, இது விற்கவே வேணாம், நானே வாங்கிட்டு போகிறேன், என் குதிரைக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு சொன்னானா. அது மாதிரி பேச்சினுடைய ஆற்றல் இருந்துச்சுன்னு சொன்னால் விலை போகாத குதிரையும் கூட எங்கேயோ வித்தரலாம். பேச்சினுடைய திறமை இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ உயர்ந்த சரக்கு ஒரு ஆள் வச்சுருந்தாலும் கூட அது நிச்சயமாக வந்து விலை இல்லைன்னு சொன்னால் அது விலை போகாது, சரக்கு உயர்ந்ததாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம அல்லாஹுடைய மகத்தான இந்த தீனை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குண்டான ஒரு உயர்ந்த ஒரு கல்வியை நாம் பெற்றிருக்கிறோம்னு சொன்னால் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், இது போലുള്ള இந்த துறைகளை வளர்த்து கொள்ளும் பொழுது நாம் அந்த விஷயத்தை முறையாக கொண்டு சேர்ப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இருக்குது. உலகத்தில் எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, அதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொன்னாலும் நமக்கு வாய்த்த மாதிரி ஒரு வாய்ப்பு அல்லாஹ் எங்கேயும் வைக்கவே இல்லை. உலகத்தில் எல்லாரும் பேச்சை கேட்பாங்க, இவர் நல்லா பேசினார், சில பேர் ரசிப்பான், சில பேர் சுமாராக ந நல்லதான் பேசுவார், இன்றைக்கி ஒரு மாதிரி ஓச்சிட்டாரு இப்படின்னு பல பேர் மார்க் போடுவாங்க. ஆனால் நம்ம பேச்சு வந்து சாதாரண ஒரு ஆலிமாக இருந்தாலும் சரி, சாதாரணமான நிலையில் இருந்தாலும் சரி, நம்ம பேச கேட்கறதுக்கு வர்ற ஆடியன்ஸ் இருக்கிறாங்களே, அப்படி இப்படி ஆடியன்ஸ் இல்லை. அவங்க குளிச்சு கிழிச்சு நல்ல ட்ரெஸ் போட்டு அத்தர்லாம் போட்டு ஜோக்காக வந்து உட்காருவாங்க சும்மாவில். அது மாதிரி ஆடியன்ஸ் துணியால் பார்க்கவே முடியாது, அப்படி வந்து உட்காருவாங்க. அது மாதிரி பேச்சை ரசிக்கிற கூட்டத்துக்காக வேண்டி வரல. எல்லாரும் சமயனான்னு சொல்லுவாங்க, இந்த கூட்டம் சமயனா பார்த்தாங்கன்னா சொல்லுங்க, நாங்கள் கட்டுப்படுறோம், கேட்குறோம் அப்படின்னு நமக்கு நம்முடைய சொல்லை கேட்பதற்காக வரக்கூடிய ஒரு கூட்டம். அது வந்து இந்த உலமாக்களுக்கு கிடைத்த ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியதில்லை. அதனால் நாம் அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறணும். எல்லாத்தையும் விட மேலாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பெரிய செல்வம் என்னன்னு சொன்னால், நாம் வந்து அல்லாஹுடைய திருநாமத்தையும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்தையும் சொல்லி துவங்குகிறோமே, இதுக்கு நிகராக வேற ஒன்றை சொல்லவே முடியாது. மற்ற எந்த கருத்தும் கூட அது எடுபடாமல் போயிடும். ஆனால் இந்த ஹம்தும் சலவாத்தும் இருக்கிறதே, அது பெரிய தாக்கத்தை உண்டாக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. லமாதுல் அஸ்தின்னு ஒரு ஆள் இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது இந்த கருப்பு காற்று கருப்பு அண்டுனா அவங்கெல்லாம் ஓதி பார்த்து ஜின்கள்லாம் ஏதாவது சேட்டை பண்ணுச்சுன்னா அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்குள்ள ஆளாக இருந்தார் அந்த காலகட்டத்தில். அவர் மக்காவுக்கு வந்துரும்போது சொன்னாங்களா, அங்கே முகமதுன்னு ஒரு ஆள் இருக்கிறார், அவர் ஒரு மாதிரி லெவலு மாதிரி இருக்கிறார், அதனால் அவரை கொஞ்சம் ஓதி பாருங்க, அவரை கொஞ்சம் சரி பண்ணுங்க, அந்த அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஜின்கள்லாம் கொஞ்சம் மாற்றணும், அவரை சரி பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். லமால் அஸ்தின் நல்ல எண்ணத்தில் தான் இவர் போனார். ஓ, அப்படி ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவரை சரி பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நேராகவே அங்கே போய் உட்கார்ந்தார். மா ஷஅனுக்கையா அஸ்தின் கேட்டாங்களா, ரசூல் கேட்டாங்க, என்ன விஷயம் அங்கே வந்திருக்கிறீங்கன்னு. இல்லை, உங்களுக்கு ஏதோ அண்டி இருக்குதுன்னு சொன்னாங்க, உங்களுக்கு ஏதோ கூடாத ஒரு தீய சக்தி உங்களை பிடிச்சிருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் அதை ஓதி கீதி சரி பண்ணுறதுக்காண்டி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்படியே உட்காருங்க உட்காருங்க. ஆளை உட்கார வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி அப்படின்னு அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லி சலவாத்த ஆரம்பித்தாங்க. அதை ஓத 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 அப்படியே மகுடிக்கு அடங்கின பாம்பு மாதிரி உட்கார்ந்துருக்கிறார். இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, இன்னொரு தடவை திரும்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் இஸ்லாம் ஆனாருங்கிறது மாத்திரமல்ல, அவருடைய அந்த பெரிய சஹாபி அவங்க, அவங்களுடைய சரித்திரம் நீண்டது. அவர்களின் காரணத்தினால் பெரிய கூட்டம் இஸ்லாமான. அப்போ இந்த வலிமை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செல்வம். நம்ம அல்லாஹுடைய திருநாமத்தையும் அவனின் மீது உள்ள ஹம்தையும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்தையும் சொல்லி நாம் இந்த உலகத்துக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற காரணத்தினால அதற்கு நிகரான ஒரு பேச்சுங்கிறது துன்யாவில் இருக்க முடியாது. நான் ஏற்கனவே முந்தா நாளே உங்களுக்கு சொன்னேன், உலகத்தில் என்ன பேச்சு இருந்தாலும் சரி அதுக்கெல்லாம் அடிப்படையான விஷயம் நபிமார்களே ஆக சிறந்த பேச்சாளர் ஹத்தீபுல் அம்பியா சையதுனா ஷுஐப் நபி அலைஹிஸ்ஸலாம். அவங்கள்ட்ட மூணு அம்சம் தான் இருந்ததாக குர்ஆன் சொல்லுது. இந்த மூணு அம்சத்தின் காரணத்தினால தான் உலகத்தில் ஹத்தீபுல் அம்பியாவாக அவர்கள் கருதப்படுகிறார். அவங்க மா உரீதன் முகாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். எதை நான் உங்களுக்கு சொல்கிறேனோ அதுக்கு மாற்றமாக நான் செயல்பட மாட்டேன். உங்களுக்கு தொழுவுங்கன்னு சொல்கிறேன்னா நானும் தொழுகையாளியாக இருப்பேன். உங்களுக்கு இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா நானும் செய்ய மாட்டேன். எதை சொல்கிறேன்னா அதுக்கு மாற்றமாக நான் செயல்பட மாட்டேன். இந்த ஒரு உறுதி அவங்கள்ட்ட இருந்துச்சு, அவங்களுடைய பேச்சு சிறக்கிறதுக்கு. ரெண்டாவது, இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத், விளம்பரம் தேடுறதுக்கு மற்ற நோக்கங்களுக்காக வேண்டியெல்லாம் நான் பேசல, மக்கள்கிட்ட ஒரு நல்ல மாற்றம் உண்டாகணும், ஒரு இஸ்லாகான ஒரு நிலை உண்டாகணும், அதுக்கு தான் நான் என்னுடைய பேச்சினுடைய நோக்கமும் கருவும் அதுதான் அப்படிங்கிறத ரெண்டாவது சொன்னாங்க. மூணாவது, நான் ஆயிரத்து உன்னதமான கருத்துக்களை சொன்னாலும் சரி, மக்களிடத்தில் மாற்றத்தை உண்டாக்குவதும் அவரிடத்தில் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தையும் அது என்னால் முடியாதோமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல் து இலைஹி உனீபுன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த அம்சம் நம்மகிட்ட இருக்கணும். இந்த மூன்று அம்சமும் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய பேச்சுக்கள் உண்டாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் அத்தகைய ஆற்றல் உள்ளவர்களாக நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.